வணக்கம். News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக நான் ஸ்ரீராம். முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். Thoothukudi அனல் மின் நிலையத்தில் பதினெட்டு மணி நேரமாக தொடர்ந்து எரிந்த தீ கட்டுக்குள் வந்தது. மாலைக்குள் முழுமையாக தீ அணைக்கப்படும் என எதிர்பார்ப்பு. வார விடுமுறை ஒட்டி வேளாங்கண்ணியில் திரண்ட பக்தர்கள் கூட்டம். கடலில் குளித்து உற்சாகம். பொள்ளாச்சி அருகே உள்ள தர்மராஜா திரௌபதி அம்மன் கோயிலில் தீமிதி திருவிழா. ஐம்பத்து நான்கு அடி நீளமுள்ள குண்டத்தில் இறங்கிய நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள். ராசிபுரம் அருகே நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் மாட்டின் உரிமையாளர்களிடையே தள்ளுமுள்ளு. தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்த காவல்துறை. தமிழ்நாடு புதுச்சேரியில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு. இருபதாம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என வானிலை மையம் கணிப்பு. Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி வட்டாரத்தில் பரவலாக மழை. அருப்புக்கோட்டையில் பெய்த மழையால் சாலையில் பெருக்கெடுத்து ஓடிய தண்ணீர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் பள்ளி மாணவர்களுக்கான அரசு முத்திரை முட்டைகள் பொது வெளியில் விற்றதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. முட்டைகள் மற்றும் மினி வேனை பறிமுதல் செய்து இருவரிடம் காவல்துறையினர் விசாரணை. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தரிசனம் செய்ய வரிசையில் நின்ற பக்தர் உயிரிழப்பு. நூறு ரூபாய் வரிசையில் நின்றபோது மூச்சு திணறல் காரணமாக பரிதாபம். மதுரை அலங்காநல்லூர் ஏறு தழுவுதல் அரங்கில் நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு போட்டியில் மாடு முட்டியதில் இளைஞர் உயிரிழப்பு. மார்பில் காலை மோதியதில் கச்சிராயிருப்பைச் சேர்ந்த மகேஷ் பாண்டி உயிரிழந்தார். சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் வீடு திரும்பினார் ஏ ஆர் ரஹ்மான். நீர்சத்து குறைபாடு காரணமாக அனுமதிக்கப்பட்ட நிலையில் வழக்கமான பரிசோதனைகளுக்கு பிறகு வீடு திரும்பியதாக மருத்துவமனை தகவல். ரயில்வே பணிக்காக தமிழ்நாட்டிலிருந்து தேர்வு எழுதுவோருக்கு தமிழகத்திலேயே மையங்களை ஒதுக்க வேண்டும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். அனைவருக்கும் சொந்த மாநிலத்தில் தேர்வு மையம் ஒதுக்க முடியாத சூழலில் அண்டை மாநிலங்களில் மையம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு வேறு மாநிலங்களில் மையம் ஒதுக்கப்பட்ட நிலையில் ரயில்வே நிர்வாகம் விளக்கம்.
டாஸ்மாக் முறைகேடு குறித்து நியாயமாக விசாரித்து தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தல். டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ஊழல் என பொத்தாம் பொதுவாக கூறாமல் ஆதாரங்களுடன் அமலாக்கத்துறை நிரூபிக்க வேண்டும். பட்ஜெட்டை வரவேற்பதாகவும் மும்மொழி கொள்கை மற்றும் தொகுதி மறுவரையிலும் தமிழக அரசுடன் இணைந்து தேமுதிக போராடும் என்றும் பிரேமலதா பழனியில் பேட்டி. திருப்பூரில் மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்தில் வெடித்து சிதறிய கேஸ் சிலிண்டர். வீட்டில் இருந்த அனைவரும் வெளியேறியதால் உயிரிழப்பு தவிர்ப்பு. திருவாரூர் மாவட்டம் திருப்பாம்புரம் ராகுகேது கோவிலில் இசையமைப்பாளர் இளையராஜா சாமி தரிசனம். ஏராளமான ரசிகர்கள் புகைப்படம் எடுத்து உற்சாகம். தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கூட்டணிக்கு வர மறுக்கும் அரசியல் கட்சிகளை உடைக்கும் வேலையை பாஜக செய்து வருவதாக வேல்முருகன் குற்றச்சாட்டு. சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை சென்றடைந்தது டிராகன் விண்கலம். விண்வெளியில் ஆய்வுப் பணியை மேற்கொள்ள உள்ள அமெரிக்க, ஜப்பான், ரஷ்ய விண்வெளி வீரர்கள். விண்வெளி ஆய்வு மைய பொறுப்புகளை மற்ற விண்வெளி வீரர்களிடம் ஒப்படைக்கும் சுனிதா வில்லியம்ஸ் வரும் பத்தொன்பதாம் தேதி பூமிக்கு புறப்பட ஏற்பாடு. நடப்பு ஆண்டிற்கான ஃபார்முலா ஒன் கார் பந்தயம் தொடக்கம்.
And Oscar Piastri got past Lewis Hamilton on the last lap, and this is how he did it, going all the way around the outside.
ஆஸ்திரேலியாவில் நடந்த முதல் சுற்று போட்டியில் இங்கிலாந்து வீரர் வாண்டோ நோரிஸ் வெற்றி.
What a move! Wow. It's dark overhead.
Virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் பெய்த மழையால் சாலையில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கணேஷ்குமார். கணேஷ்குமார், மழை தொடர்பான விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், தென் மாவட்டங்களில் இன்று காலை முதல் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான பாளையம்பட்டி, பந்தல்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிற்பகல் முதல் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அருப்புக்கோட்டை நகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் என்பது பெருக்கெடுத்து ஓடுகிறது. தொடர்ந்து கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் இன்று வெப்பம் முழுவதுமாக தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. இன்று பெய்த கனமழையின் காரணமாக பல்வேறு சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதன் காரணமாக அப்பகுதியில் வரும் வாகனங்கள் ஊர்ந்தபடி செல்லக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இன்று பெய்திருக்கக்கூடிய இந்த மழையின் காரணமாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை பல்வேறு இடங்களில் மிதமான மழை என்பது பெய்து வருகிறது. ஸ்ரீராம்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி கணேஷ்குமார்.
Thoothukudi அனல்மின் நிலையத்தில் பற்றிய தீ பதினெட்டு மணி நேர போராட்டத்திற்கு பின் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக தீயணைப்பு வீரர்கள் கூறியிருக்கிறார்கள். தூத்துக்குடி அனல்மின் நிலையத்தில் உள்ள கேபிள் கேலரி பகுதியில் நேற்றிரவு பத்து மணி அளவில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. அனல்மின் நிலையத்தின் அனைத்து பகுதிகளையும் இணைக்கும் மின்சார வயர்கள் தீயில் எரிந்து சேதமடைந்தன. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய இடங்களில் இருந்து இருபதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்களும் தீயணைப்பு பணியில் களமிறக்கப்பட்டனர். ஏறத்தாழ பதினெட்டு மணி நேர போராட்டத்திற்கு பின் வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட நிலையில் இன்று மாலைக்குள் முழுமையாக அணைக்கப்படும் என வீரர்கள் கூறியிருக்கிறார்கள். முன்னதாக மின்சார வயர்களில் தீப்பற்றியதால் விண்ணை முட்டும் அளவுக்கு கரும் புகை வெளியேறியது. ஏறத்தாழ ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு கடும் புகைமூட்டம் நிலவிய நிலையில் தீயணைப்பு பணியில் ஈடுபட்ட இரண்டு வீரர்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விண்வெளியில் ஒன்பது மாதங்களுக்கு மேலாக சிக்கிக்கொண்ட சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோரை மீண்டும் பூமிக்கு அனுப்புவதற்காக டிராகன் விண்கலனில் அனுப்பப்பட்ட நான்கு விண்வெளி வீரர்களும் வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அங்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கிறது.
Now we're preparing for stabilizing.
Are seeing the docking light.
Carrying the Crew ten crew. The forward docking port there is about this, as you can see the Crew nine Dragon.
With a range rate of less than point oh eight.
SpaceX.